அடுத்து திராவிட இயக்க எழுத்தாளர் தோழர் மதிமாறன் அவர்களை நினைவேந்தல் உரையாற்ற.
விஜயபாஸ்கர் இறந்துட்டான், அவனுக்கு இரங்கல் கூட்டம்லாம் நடக்குது அப்படிங்கிறது என்னால் ஏற்க முடியல. அன்னைக்கு அவன் இறந்த அன்னைக்கு செல்லையா எனக்கு ஃபோன் பண்ணாரு. செல்லையா பேசி ரொம்ப வருஷமாச்சு. எனக்கு விஜயபாஸ்கர் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து எனக்கு பழக்கம். கடந்த பதினாலுல இருந்து ஏறக்குறைய ஒரு ஆண்டு, கடைசியா ஒரு ஆண்டு மட்டும் என்னோட பெரிய தொடர்புல இல்லை. எனக்கு அவனுக்கு ஒரு கேப் வந்துருச்சு. இங்க கூட்டுல இருந்து இன்னொரு பழக்கம். இவன் கூடவே இருப்பான், என்னோட நிழல் மாதிரி இருப்பான். எப்பவும் சென்னைக்கு வந்தா ஐந்து ஆண்டுகள் ஆகுது சென்னைக்கு வந்தவன் என்னோடய இருப்பான் நெருக்கமா. என் கூடயே தான் எங்க போனாலும் என் கூட தான் பயணம் பண்ணுவான். என் எங்க குடும்ப உறுப்பினர் ஒருத்தராகவும் என்னோடவே இருப்பான். நானும் செல்லையாவும் நிறைய பயணம் பண்ணிருக்கிறோம் அவனோட சேர்ந்து. அவன் இறந்து போயிட்டான்னு செய்தி சொன்னப்ப எங்க குடும்பமே கும்புரி அழுந்தேன். எனக்கு ஒண்ணும் புரியல. எனக்கு அந்த நாளை இப்ப நினைச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது. அதுக்கு பிற்பாடு அங்கிருந்து கிளம்பி நாங்க எல்லாம் கிளம்பி எங்க வர்றதுன்னு கேட்டேன். செல்லையா கேட்டா அவர் சொன்னாரு, குரோம்பேட்டை மருத்துவமனைக்கு வந்திருக்கேன்னு சொல்லி நாங்க குடும்பத்தோட போய் அங்க மார்ச்சுவரி முன்னால் நின்றோம் பாருங்க. அதெல்லாம் யாருக்கும் வரக்கூடாது இந்த உணர்வு. அவ்வளவு போன போகும்போது அப்ப வந்து காயத்ரி அங்க இல்ல. காயத்ரி போலீஸ் ஸ்டேஷன் போய் அந்த மார்ச்சுவரி பண்றதுக்கான சர்டிபிகேட் எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டு வர போச்சு. எனக்கு என்ன ஓடுது மனசுல, நான் இப்போ காயத்ரி வரப்போகுது, நான் எப்படி காயத்ரி எதிர்கொள்ள போறேன், என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒரு அதே ஒரு குழப்பமாவும் ஒரு பயமாவும் நின்றுட்டு இருந்தேன். ஆனா காயத்ரி வந்த போது எனக்கு அழுகலை. ஆனா நான் ஒன்றும் பண்ணலை. என் என் மனைவி மட்டும் கதறி எழுது, காயத்ரியும் என் மனைவியும் கட்டிப்பிடிச்சு ஓன்னு கதறி எழுதாங்க. எனக்கு விஜயபாஸ்கர் இறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் நான் ஒரே ஒரு வார்த்தை கூட அவனுக்கு நான் இரங்கல் போடல. அதுக்கப்புறம் நாலு நாள் கழிச்சு பத்து நாள் கழிச்சு இரங்கல் கூட்டம் வச்சாங்க. அங்க கூட நான் பேசல. இங்க கூட நான் எனக்கு அது சங்கடமா இருக்கு. அவன் இறந்துட்டான், அவனுக்கு ஒரு இரங்கல் பேசுறோம், அவனுக்கு இரங்கல் தெரிவிக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப சங்கடமான ஒண்ணா இருந்துச்சு. இன்னைக்கும் இந்த கூட்டத்துக்கு நான் வர்றது தாமதம் ஆயிடுச்சு, வர முடியாம போயிடுச்சு. இதில் நான் ரொம்ப சிறப்பு நன்றியை சொல்லணும்னா நம்ம துணை முதலமைச்சருக்கு நான் சிறப்பு நன்றியை சொல்லணும். அவன் வந்து முரசொலியில தொடர் எழுதுனதுக்கு அவர் வாய்ப்பு கொடுத்தாருங்கிறது மட்டும் இல்ல, அவன் இறந்துட்டாங்கிற செய்தி வந்தது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய தோழர்களுக்கு அவன் இறந்த செய்தி தெரியாது. அப்ப நான் உடனடியா இந்த மாதிரி விஜயபாஸ்கர் இறந்துட்டாங்கிறத அவர் கவனத்துக்கு கொண்டு போன உடனே அவ்வளவு பிஸி ஷெடியூல்ல இருக்கிற ஒருத்தர் அவர் வந்திருப்பாரு. அன்னைக்கு இரவு வர முடியல, மறுநாள் வர்றதா இருந்தாரு. ஆனா வந்த அரை மணி நேரத்துல அவனை பற்றி தன்னோட பேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் விரிவா எழுதினார் பாருங்க. அதுக்கப்புறம் தான் பல பேருக்கு விஜயபாஸ்கர் இருந்து இந்த விஜயபாஸ்கர் இறந்து போயிட்டாருங்கிற செய்தி பலருக்கு தெரிந்தது. அது ரொம்ப அவருக்கு நான் அவரோட விஜயபாஸ்கர் குடும்பத்தின் சார்பாகவும் காயத்ரியின் சார்பாகவும் என் சார்பாகவும் அவருக்கு சிறப்பு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அது ரொம்ப முக்கியமானது. அதே போல இந்த பட திறப்பு விழா, விஜயபாஸ்கர் ஒரு ஆளுமை மிக்க செல்வாக்கு பெற்ற, மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு முகம் கிடையாது. இங்க வந்தவங்க எல்லாருமே விஜயபாஸ்கர் இப்பதான் தெரியுங்க. இப்ப விஜயபாஸ்கர் மாதிரியான ஒரு அறிவுத்துறை சார்ந்து இயங்குகிற ஒரு ஒரு சின்ன பையன் வந்துக்கிறான், அவன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிற அந்த இழப்பை இங்க வந்து படத்தை திறந்து வைப்பதனால் துணை முதலமைச்சருக்கு எந்த மாதிரியான செல்வாக்கும் கிடையாது. அத அதன் மூலமா அவர் எந்த செல்வாக்கும் தேட முடியாது. அவர் பிஸி ஷெடியூல் இங்க வந்து விஜய் பாஸ்கர்ங்கிற ஒரு அறிவாளியா இருந்தா மிக சிறந்த கட்டுரைகளை வந்து முரசொலியில் எழுதியிருக்கிறான். அவன் இருந்திருந்தானே இன்னும் சிறப்பா இருக்குங்கிற அந்த உணர்வு இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரியான புதுசா இருக்கிற கட்சி சார்பு இல்லாத ரொம்ப எளிமையா இருக்கிறவர்கள் மிக எளிதில் அணுகக்கூடிய தலைவராக அவர் இருக்கிறாருங்கிறது மட்டும் இல்ல, அவரே அணுகிறாருங்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால அவருக்கு சிறப்பு நன்றி. வந்து இதை நான் வர்றதுக்கு தாமதம் ஆயிடுச்சு, அதுக்குள்ள வந்து அவரை பத்தி பேசிட்டு போயிருக்கிறாருங்கிறதுக்கு அவங்க குடும்பத்தின் சார்பாக என் சார்பாக ஒரு சிறப்பு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல எனக்கு பழக்கம். அவன் அப்ப சிங்கப்பூர்ல இருந்தான் அவன். நான் டாக்டர் அம்பேத்கரையும் பெரியாரையும் நினைத்து ஒரு தீவிரமான அரசியலை முன்னெடுத்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழ பிரச்சனை சார்ந்திருக்கும் போது ஈழ பிரச்சனையை தவிர்த்து மற்ற விஷயங்களை பேசுறது, குறிப்பா பெரியார் குறித்து பேசுவது ரொம்ப அரிதாபா இருக்கு. அம்பேத்கர் குறித்து பேசுவதே இல்லைன்னு ஒரு சூழல் வரும்போது நான் பெரியாரும் அம்பேத்கரை முன்னிட்டு சாதி ஒழிப்பில் இந்து மதத்திற்கு அவங்க எப்படி ரெண்டா இருந்தாங்கிறத நான் தீவிரமா எடுத்தேன். நான் தான் இந்தியாவிலே நானும் என் நண்பர்களும் சேர்ந்த முத முதல்ல டி ஷர்ட், அம்பேத்கர் ஒரு டி ஷர்ட் நாங்க தான் கொண்டு வந்தோம். ஏன்னா எல்லா முற்போக்காளரும் பெரியார் டி ஷர்ட் போட்டாங்க, பிரபாகரன் டி ஷர்ட் போட்டாங்க, சேகோரா டி ஷர்ட் போட்டாங்க, தலித் அமைப்பு உட்பட அம்பேத்கர் டி ஷர்ட் போடல. ஏன்னா இதெல்லாம் போட்டா ஒரு அடையாளம் கிடைக்குது. பிரபாகரன் தமிழ் தேசிய அடையாளம் கிடைக்குது, ஆஹ் பெரியார்னா ஒரு முற்போக்கு அடையாளம் கிடைக்குது, சேகோரான புரட்சிகர் அடையாளம் கிடைக்குது. ஆனா அது போன்ற ஒரு அறிவார்ந்த ஒரு மாபெரும் தலைவர் அம்பேத்கர் டி ஷர்ட் போட்டா ஜாதி அடையாளம் கிடைக்குது. அப்ப தலித்தா இருக்கிறவங்க தன் தலித்தா நினைச்சிருவாங்க, அவர் போடுறது இல்ல. ஒரு தலித் அல்லாத முற்போக நம்ம போட்டோம்னா நம்ம தலித்து நினைச்சுக்குவாங்களோ, போடுறது இல்லைங்கிற இந்த மோசமான சூழல் எந்த தலைவர்கள் நேர்ந்ததில்லை போது அப்ப இவ்வளவு டிஷர்ட் அம்பேத்கர் டிஷர்ட் கொண்டு வந்தே தீர்வுன்னு சொல்லி நாங்க அந்த முயற்சி பண்ணி அம்பேத்கர் டிஷர்ட் கொண்டு வந்தோம். இன்னைக்கு அம்பேத்கருக்கு ஒரு லைன் டிராயிங் இருக்கு பாருங்க, அதுக்கு முன்னால் அது கிடையாது, அது நாங்க கொண்டு வந்ததுதான். அப்போ அதையெல்லாம் சேர்ந்து அவங்களோட இணைந்த அம்பேத்கர் திரைப்படத்தை வெளியில கொண்டு வரதுக்கு நாங்க முயற்சி பண்ணி கொண்டு வந்தோம். அப்போ விஜய் பாஸ்கர் அதன் மூலமா எங்களோட தொடர்பு வந்து அதோடு சேர்ந்து இயங்கினார் ரெண்டாயிரத்தி பதினாலுல. இன்னைக்கு அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டம் வந்து நாங்க தான் முதல் முதல்ல உருவாகணும். இன்னைக்கு உலகம் முழுக்கும் இருக்குது. முதல் முறையாக நான் கடல் கடந்து அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டத்தை சிங்கப்பூர்ல துவக்கணும் வந்து விஜய் பாஸ்கர் அவன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உலகத்துல துவக்கணும். அது ஒரு பெரிய அலையாக சிங்கப்பூர்ல என்னை கூப்பிட்டு தான் துவக்க வச்சா பெரிய அலையாக எவ்வளவு எவ்வளவு பேர் அந்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்க, எவ்வளவு பேர் ஆதரவு கொடுத்தாங்க, எவ்வளவு நன்கொடை கொடுத்தாங்க. பெரியாரையும் அம்பேத்கரும் சேர்த்து பேசினா எவ்வளவு பேர் தமிழர்கள் ஆர்கனைஸ் ஆகுறாங்கிறது அது நிரூபிச்ச அந்த கூட்டத்துல அவனும் ஜெகனும் ஒரு நண்பரும் சேர்ந்து நிறைய நண்பரும் சேர்த்து பண்ணாங்க. இங்க நம்ம ஐயா நீதிபதி பேசும்போது கூட சொன்னாரு, திராவிடம்னு சொல்லியிருந்தா நானும் தியாகம் இருக்க மாட்டோம், அதுல வந்து பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சியங்கிறதெல்லாம் நாங்க வரோம்னு சொன்னாரு. திராவிடத்துல நீங்க எல்லாம் இருக்கலாம், ஆனா திராவிடத்துல பெரியாரும் அம்பேத்கரும் முக்கியமா இருக்கிறாங்க, அது சேர்ந்துதான் திராவிடம்ங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா தமிழில் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை முதலில் கொண்டு வந்து திராவிட இயக்க தலைவரான எங்க பெரியார் தான் முதல்ல கொண்டு வந்தார், கம்யூனிஸ்ட் கட்சி கூட அதை கொண்டு வரல. அதனால அவரோட துவக்கமே கம்யூனிஸ்ட். இன்னொன்னு, அவர் சுற்றுலாவை ஐரோப்பாவுக்கு போகும்போது கூட ரஷ்யாவை போய் பார்க்க விரும்பினார். அப்ப தன் ஒரு கம்யூனிஸ்டாகவும் கம்யூனிஸ்ட் கண்ணோட்டம் கொண்டவராகவும் தான் பெரியார் இருந்தாரு. தமிழ்நாட்டில் வந்து ஸ்டாலின்கிற பேரும் லெனின்கிற பேரும் ஏராளமான குழந்தைகளுக்கு பொது சமூகத்துக்கு, கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து கம்யூனிஸ்ட் குடும்பங்கள் வைக்கலாம். பொது சமூகம் லெனின் ஸ்டாலின் யாருமே தெரியாத குடும்பத்துல அதிகமான பெயர்களை கம்யூனிஸ்ட் பேர்களை வைப்பது எங்க தலைவர் பெரியார் தான் அவர் செய்கிறாரு. அதே போல் அம்பேத்கருக்கு எப்படி கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை வந்து அவர் கொண்டு வந்தாரோ அதே போல் வந்து டாக்டர் அம்பேத்கரோட சாதி ஒழிப்பு நூலை தமிழ்ல முதல்ல கொண்டு வந்தது பெரியார் தான். அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, தலைவர் அம்பேத்கர் ஆங்கிலத்தில் எழுதினார் அலிகேஷன் ஆஃப் கேஸ்ட்ங்கிற நூலை. அவரோட தாய்மொழியான மராட்டியத்தில் வருவதற்கு முன்னால் இந்திய மொழிகளிலே தமிழில் தான் முதல் முறையாக வந்ததுங்கிறதும் சிறப்புங்கிறதுனால திராவிட அரசியலில் பெரியார் கட்டமைத்த திராவிட நீதி கட்சிக்கு பிற்பாடு நான் சொல்றேன், நீதி கட்சிக்கு பிற்பாடு பெரியார் கட்டமைத்த திராவிட அரசியலில் இன்றைய திமுக வரைக்கும் மார்க்சுக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு முக்கிய இடம் இருக்குங்கிறது நான் வந்து ஐயாட்ட சேர்த்து சொல்லியிருக்கேன். மகிழ்ச்சி. விஜயபாஸ்கரோட திருமணம் அதுக்கப்புறம் என்னாச்சு, விஜயபாஸ்கர் கல்யாண பேச்சு வந்துச்சு. அப்ப என்கிட்ட கல்யாணம் பண்ணும் தோழர் ரொம்ப விஜயபாஸ்கர் பத்தி ஒரு சிறப்பு நான் சொல்லணும். சாதி ஒழிப்பு அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சாதி மறுப்புல எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, எங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு, எங்க அம்மா கோச்சுப்பாங்கன்னு சொல்லி தவிர்த்துற சூழலை நம்ம பாக்குறோம். அப்படியே சாதி மறுப்புக்கு பார்த்துட்டாலும் சாதி ரீதியாக அவன் ஒரு ஆதிக்க சாதி குடும்பத்தை சேர்ந்தவன். ஆனா அவன் என்ன பண்ணுவாங்கன்னா அதே சமநிலையில் இருக்கிற ஜாதியை பார்த்து கல்யாணம் பண்றது அப்படிலாம் நடக்கும். விஜயபாஸ்கரோட கல்யாணம் காதல் திருமணம் பண்றது தெரிஞ்சுங்க. அவன் தன்னோட திருமணத்தை சாதி மறுப்பு திருமணத்தான் பண்ணணும் முடிவு பண்ணி சாதியில் தனக்கு மேலோ தனக்கு இடையா இருக்கிற சாதியே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மிக்க கராராக இருந்து பொண்ணு தேடி தான் பார்த்தான். அப்படி பார்க்கும்போது காயத்ரி குடும்பம் திராவிட கழக குடும்பம். அவங்க அப்பா அவங்க அண்ணன் திராவிட கழகத்தில் இருக்காரு, இவங்க திராவிட கழகம். காயத்ரி குடும்பத்துல இருந்து என்கிட்ட தான் கேட்டாங்க, ஏங்க விஜயபாஸ்கர் இப்ப சிங்கப்பூர்ல இருக்காரு, உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு கொடுக்கலாமா அப்படின்னு தான் கேட்டாங்க. நீங்க தாராளமா கொடுங்க, நல்ல பையன்னு சொல்லி நான் தான் காயத்ரி விஜயபாஸ்கர் கல்யாணத்துக்கு காரணமா இருந்து ரெண்டு பேரும் சேர்த்து வச்சது. அதற்கு பிற்பாடு ஊர்ல திருமணம் நடந்தது. திருமணத்தை அவன் கிராமத்திலே நடத்தினான். அது ரொம்ப உள்ள கோயில்பட்டுக்கு ஒரு கிராமம். அந்த கல்யாணத்துக்கு நாங்க போயிருந்தோம். என் அருமை தோழர் கௌதம் அவர்கள் தலைமையில தான் நானும் டாக்டர் எழிலன் தான் போயிருந்தோம். அந்த கல்யாணத்துல நீங்க விஜயபாஸ்கர் கோபப்படுறான்ல, அவனுக்கு கோபப்படுறது, அன்பா இருப்பது அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அவன் அப்படியே இருப்பான். அதான் விஜயபாஸ்கர். ரொம்ப அறிவாளியா இருப்பான், ரொம்ப நாலேஜா சிந்திப்பான், நாலேஜா பேசுவான். அவனோட இயல்பு பாத்தீங்கன்னா குழந்தை மாதிரி நடப்பான். அவனோட பிஹேவியர் பாத்தீங்கன்னா தன்னை பற்றியான மதிப்பீடு அவன் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப விஜயபாஸ்கர் அப்படி பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு அவன் கல்யாணத்துக்கு ஏதோ சட்டை பேண்ட்டை போட்டு அப்படி நிற்பான். அதான் விஜயபாஸ்கர். அவன் தன்னை இப்ப பெரியார் இருப்பார்ல, தன் தன் மதிப்பு தன் உடை குறித்தான எந்த கண்ணோட்டமும் அவருக்கு இருக்காது. அது மாதிரி அவன் தன்னோட புறத்தோற்றத்துக்கான பெரியார் விளக்க மாட்டான். இன்னொரு இந்த அவையில இப்படிதான் இருக்கும்னு நினைக்க மாட்டான். உட்கார்ந்து இருக்கானா கால் மேல் கால் போட்டு உட்காரத்துக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா நம்ம என்ன நினைப்போம், ஒரு நாள் கால் அவன் என்ன பண்ணுவான்னா சட்டுன்னு உட்கார்ந்தா காலை தூக்கி அவன் மேல வச்சுட்டு உட்காந்து பார்ப்பான்.
அது அவனோட இயல்பு, அது அவனோட இயல்பு. அவன் கோபம்லாம் பட தெரியாது, அவனுக்கு யாரு மேலும் கோபமும் கிடையாது, யார் மேலும் அவனுக்கு வருத்தமும் கிடையாது. வெளிப்படையா இருப்பான் விஜயபாஸ்கர். அதனாலே என்ன என் கூட வந்தாலும் எல்லாம் என் கூட வந்த நண்பர்களுக்கு தெரியும், என் மகனோட அதிகமான அவன்கிட்ட கோவப்பட்டு கடுமையான வார்த்தைகளை பொது இடத்துல போன பார்த்துக்கிட்டே கோவமா சொல்றாங்கல்ல, அவன் அப்படி பண்ணுவான். எந்த ஊருக்கு போனா, சிங்கப்பூர் மலேசியால எங்க போனாலும் கூட வந்தாலும் வருவான். நான் முன்னால போவேன், ரோடு போற பக்கத்துல போன் பார்த்துக்கிட்டே தான் போவேன். போனப்ப டேய் கடுமையா திட்டுவேன், கடுமையான வார்த்தை வாடான்னா சரிமா திருப்பி சொன்னா அதே மாதிரிதான் இருப்பான். அது சொன்ன மாதிரி தியாக அவர்கள் சொன்ன மாதிரி அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுவும் காரணமா இருக்கிறதுக்கு. அவன் திருமணம் அது ரொம்ப முக்கியமான எல்லாம் முடிஞ்சது. சாதி மறுப்பு எல்லாரும் அடைச்சு நம்ம தலைவர் குளத்தூர்மணி அவர்கள் தலைமையில நாணயம் எல்லாம் போயிட்டோம். அந்த கல்யாணம் ஊர் இல்லாம ஒரு இறுக்கமான சாதி அமைப்பு உள்ள ஊரு. அந்த பக்கத்துலேயே அவர் சார்ந்த சாதி சமூகத்தை பத்தி ஒரு போர்டு இருக்கு, அப்புறம் இன்னொரு சமூக சாதி போர்டு இருக்கு, அப்படிலாம் இருக்குது. அப்ப அந்த ஊர்ல சாதி மறுப்பு திருமணம், அதுவும் மிக தீவிரமான சாதி மறுப்போட இருக்கிறான். சாதி மறுப்பு திருமணம் பண்ணாலும் பரவாயில்ல, வைதிக திருமணம் பண்ணாலும் பரவாயில்ல, அதுவும் கிடையாது. வைதிக திருமணம் கிடையாது, சுயமரியாதை திருமணம், கருப்பு சட்டை எல்லாம் போட்டவங்க ஒரு கிராமத்துல வச்சு நடத்துற திருமணம் ரொம்ப சாதாரணமா இருந்தா அவங்க அப்பா அம்மா எல்லாம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க அப்பா அம்மா வந்து இந்த கல்யாணத்தை ஒத்து ஒத்துக்கிறாங்க, ஒத்துக்காட்டி அதுக்கு அவங்களுக்கு கவலை கிடையாது. ஒத்துக்கிட்டா என்ன, ஒத்துக்கிட்டா என்ன, அதான் விஜய் பாஸ்கர். கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்பா அம்மா அவங்களுக்கு ஒத்துக்கிறது அதான் அவன் விஜய் பாஸ்கர். என் கல்யாணம் முடிட்டா ஊர்ல நான் பண்ண போறேன், ஊர்கார ஒத்துக்காட்டி போறாங்க, எங்க அப்பா அம்மா ஒத்துக்காட்டி போறாங்க, எங்க அவங்க அப்பா அம்மா எல்லாம் அவங்க அக்கா எல்லாம் இறுக்கமா தான் இருந்தாங்கன்னா வந்தாங்க. யாருக்கும் பெரிய விருப்பம் இல்லாம ஒரு நடந்தது. ஆனா அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா, எங்க ஒதுக்கி வச்சு வேற இடத்துல பண்ண முடியாது, இங்கதான் பண்ணுவேன்னு சொல்லி அவளெல்லாம் சம்மதம் வச்சு அதுக்கப்புறம் காயத்ரி அந்த குடும்பத்துல போனா வந்து அவங்க அக்கா எல்லாம் அவங்க மேல பிரியமாகி ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் ஊருக்குள்ளாரேங்கிறது விஜய் பாஸ்கர் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இது யாரும் செய்ய மாட்டாங்க. ஒரு சாதி மறுப்பு திருமணத்தை திட்டமிட்டு நல்லா தெரிஞ்சு, காதல் திருமணம் சாதி ஒழிக்காது. காதலோட நோக்கம் சாதி ஒழிக்கிறது இல்ல. காதல் திருமணத்தில் ஜாதி என்பது தற்செயலானது. அது ஒரே நேரத்தில் ஒரே காதல் வந்து ஒரே சமூகத்தோட வரும். ஆனா ஜாதி ஒழிப்புங்கிறது திட்டமிட்டு கொண்டாதான் அந்த திருமணத்தில் ஜாதி ஒழிப்பு இருக்கும். இன்னொன்னு, காதல் திருமணம் செய்வர்கள் ஜாதி ரீதியான அரசியல் கண்ணோட்டம் இல்லாம காதல் திருமணம் செஞ்சாங்கன்னா அவங்களே ஜாதி வெறிகளா இருப்பாங்க திருமணத்துக்கு பிற்பாடு. அது டிஃபால்ட்டா வர்க்க நிலை, ஒரே வர்க்க கண்ணோட்டம் கொண்டவர்கள் தன் வர்க்க பாத்திரத்தை நிகழ்த்துறாங்க. அது காதல் உறவு கிடையாது. அந்த வர்க்க நிலையில இருக்கிற ஒரு பெண்ணு இந்த வர்க்க நிலையில இருக்கிற ஒரு பெண்ணும் காதலிக்கிறார். காதலிச்சுக்கு பிற்பாடுதான் ஒரு தலித்து, இவர் தலித்து இல்லைன்னு தெரியுது. அந்த பெண்ணோட நோக்கம் ஒரு தலித்தை காதலிக்கணும் கிடையாது. இன்னொன்னு சொல்றேன், இவ்வளவு ஜாதி வெறியும் தலித்து கழுத்தை வெட்டி கொள்வேன் பொண்ணு மேல கை வச்சான்னு சொல்லி எந்த வகையிலும் சமூகத்தில் முற்போக்கு பாத்திரம் இல்ல. மிக பிற்போக்கான ஒரு ஜாதி வெறியனுக்கு பிறந்த பொண்ணுதான் ஜாதி உடைச்சு கல்யாணம் பண்ற என்ன நடந்தது? பெரியார் குடும்பத்துல இருந்து போல கல்யாணம் பண்றாங்க. இது வரைக்கும் நடந்த வன்முறைகள்ல பாத்தீங்கன்னா எல்லா திருமணங்கள்லயும் முற்போக்கு குடும்பத்துல இருந்து பொண்ணு இல்ல, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோட பொண்ணு இல்ல, ஒரு பெரியார் இயக்க பொண்ணு இல்ல, அந்த பொண்ணு ஒரு ஜாதி வெறியிலிருந்து பிறந்த பொண்ணு. அந்த பொண்ணு எப்படி வந்து பாக்குறா? அவனுக்கு ஜாதி ஒழிக்கிறதுல நோக்கம் இல்ல, அவன் தன் வர்க்கம் பாக்கிறதுக்கு நினைக்கிறா. அவளோட வர்க்கம் அவங்க படிச்சிருக்கிறா, படிச்சு வந்துட்டா. தன் சமூகத்துல சொந்தக்காரங்க அந்த மாதிரி படிச்சவன் இல்ல, படிக்காதவங்க வந்து ஆடு மேய்க்கிறது கட்டி கொடுத்துருவாங்களோ, இல்ல அக்கா போய் வசதியா இருக்கு கட்டி கொடுத்துருவாங்களோ பயம் இருக்குது. இன்னொருத்தரை பாக்குறா படிக்கிற இடத்துல அவன் தன்னை மாதிரி இருக்கிறான்னு சொல்லும்போது அவனுக்கு தோணுது, அவனுக்கு என்ன தோணுது, அவனுக்கு வர்க்க உணர்வு, இந்த பொண்ணு நல்லா இருக்கிறாங்களோ படிச்சிருக்கிறான்னு தோணுது. இந்த வர்க்க உணர்வு தான் காதல் உணர்வா பாக்குறதே தவிர, நல்லா தெரிஞ்சுக்கோ, பையன் அழகா இருக்கிற பெண்ணு எல்லாத்தையும் காதலிச்சிட மாட்டான். ஒரு ரோட்ல போறான், மிடில் கிளாஸ் பையன், ஒரு வசதி குறைவான பையன், ரோட்ல போகும்போது ஆடிக்காரல ரொம்ப அழகான ஒரு பொண்ணு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணை பார்த்தாலும் காதல் உணர்வுலாம் அவனுக்கு வராது, நல்லா இருக்குன்னு சொல்லுவான். அவன் யாரை காதலிப்பான் தெரியுமா? யாரை காதலிப்பான் தெரியுமா? பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு எந்த எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலைக்கு போற பொண்ணுக்காக அவன் காத்திருப்பான். ஏன்னா இதுதான் வர்க்க உணர்வு, இதுதான் காதல வருமே தவிர மற்றபடி காதல வராது. என் ஜாதி பொண்ணு அடுத்தவன் கையை வச்சாலும் அவ்வளவுதான் சொல்ற ஒரு ஜாதி சங்க தலைவரா இருக்கிற ஒரு எம்எல்ஏவா இருந்தாலும் அவர் பொண்ணு ஆளுமைகள் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார், தன் ஜாதிக்காரங்களுக்காக. அப்ப என்னன்னா அது வர்க்க உணர்வு தீர்மானிக்கும் ஜாதிக்குள்ள இருக்கிற மாதிரி விஜயபாஸ்கரோட திருமணம் பர்ஃபெக்டா ஜாதி வர்க்கம் இதெல்லாம் தகர்த்து மிக சிறப்பான திருமணத்தை அந்த கிராமத்துல பண்ணி முடிச்சான் பாருங்க. இந்த சாதனை எனக்கு தெரிந்து என் திருமணம் பண்ணதில்லை, என் பையன் திருமணத்தை விஜயபாஸ்கர் திருமணம் மாதிரி பண்ணணும்னு நினைச்சு நான் பண்ண பண்ணோம். அந்த மாதிரி அப்படி ஒரு சிறப்பான நிகழ்வை அப்பவே முதல்லயே பண்ணான். அவ்வளவு சிறப்பானவன், அவன் ரொம்ப வெளிப்படையானவன். இவங்கெல்லாம் பேசும்போது, இந்த விஷயம்லாம் பேசும்போது, அவனை குறித்து பெருமைகள் பேசும்போது என் மனசு என்ன தோணுதுன்னா, இது கேட்கறதுக்கு விஜயபாஸ்கர் இல்லைங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு ரொம்ப. ஏன்னா இவ்வளவு சிறப்பா அப்பா அவர் ஐயா ஹரிபரந்தாமன் வந்து அந்த அவனோட கட்டுரை ரொம்ப ஆழமா நுட்பமா ஒரு சட்ட சிக்கலோட பேசி ஒரு நீதிபதி கருத்தை வந்து அவர் வந்து உடச்சி பேசியிருக்கான் விஜயபாஸ்கர்னு சொல்லி சொல்லி அதை நுட்பமா சொன்னார் பாருங்க. அவ்வளவு நுட்பமா எழுதியிருக்கிறான் அப்படிங்கிறது ரொம்ப பெருமைக்குரியது. அதிலும் குறிப்பா நம்ம காயத்ரி பத்தி சொல்லணும். விஜயபாஸ்கர், நம்ம இறந்து போன விஜயபாஸ்கருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா விஜயபாஸ்கர் வசதியானவன் கிடையாது. அவன் குடும்பம், அவன் ரெண்டு அக்கா, ஒரு அம்மா இருக்கிறாங்க. அப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாரு, மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. ஒரு அக்காவோட கணவர் கிட்னி ஃபெயிலியர்னால ஒரு மூணு காயத்ரி மூணு வருஷம் இருக்கும் அவர் இறந்து, மூணு வருஷம் அவர் இறந்து. அவங்க அக்கா ரெண்டு பேருமே கூலி வேலை பாக்குறவங்க. அவங்க அம்மா உடம்பு சரியாம வீட்டுல இருக்கிறாங்க. இவனோட வருமானத்தை வச்சுதான் அவங்க அம்மாவுக்கான செலவு, மருத்துவ செலவு எல்லாமே போகுது. அதே மாதிரி அவங்க அக்காவுக்கும் கூலி வேலை பாக்குறாங்க, பெரிய வருமானம் ஒன்றும் கிடையாது. இவன் ஏதாவது பசங்க அந்த பசங்க படிக்கிறதுக்கு உதவி பண்ணுவான், அவங்க அக்கா பசங்க படிக்கிறதுக்கு குடும்பத்துக்குலாம் உதவி பண்ணுவான். நான் இந்த நினைவலைகள்ல விஜயபாஸ்கருக்கு ஏதாவது செய்வது அப்படின்னா என்ன செய்யணும்னு நான் தனிப்பட்ட முறையில மத்தவங்க பார்க்கும்போது முன்னால சொன்னேன். இப்பவும் இந்த அவையில நான் சொல்ல விரும்புறேன்னா, காயத்ரி ஒரு ஆளுமை மிக்க ஒரு பெண், ஒரு வழக்கறிஞர், அரசியல் கண்ணோட்டம் கொண்ட ஒரு வழக்கறிஞர்.
விஜயபாஸ்கர் இடத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு மிக சிறப்பா அது இயங்கி கொண்டு போகும் பொலிட்டிக்கலா. ஆனால் விஜயபாஸ்கர் ஒரு நிரந்தரமான ஐடி கம்பெனில வேலை பார்த்தா நல்ல வருமானம் இருந்தது. அது மாதிரி காயத்ரிக்கு ஒரு நல்ல வேலையை, சிறப்பான ஒரு வேலையை வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை முக்கியமானதா இருக்குது. அதற்கு இருக்கிறவங்களும் வந்தவங்களும் முயற்சி எடுக்கணும். அதுதான் சிறப்பானது. அப்பதான் விஜயபாஸ்கர் செய்யற உதவியாக இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு காயத்ரி செயல்படுறதுக்கு அது வாய்ப்பா இருக்கும். அது போக விஜயபாஸ்கரை பொருளாதார ரீதியா டிஃபன் பண்ணி இருந்தவங்களை கைவிட்டுறக்கூடாது. இப்ப அவங்க அம்மா எல்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. அவங்க அம்சாரம் மருந்து வாங்கி சாப்பிடணும். அவங்க அவங்க அக்கா தங்கச்சிக்கும் கஷ்டம். அப்ப பொருளா விஜய் காயத்ரிக்கு ஒரு வேலை வாங்கி தருவது, அதே போல் அவங்க அம்மாவுக்கும் அவங்க அக்காவுக்கும் பொருளாதார உதவி செய்வதுங்கிறது மிக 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 முக்கியமானதாக கருதுகிறேன். ஏன்னா விஜயபாஸ்கர் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அது இல்லாம போச்சுன்னா இப்ப அந்த குடும்பம் விஜய் காயத்ரி இருக்கு, காயத்ரி அவ இறந்த சோகம் இருக்கு, எனக்கு காயத்ரி கிட்ட பேசுறதுக்கே சங்கடமா இருக்கு, காயத்ரி பாக்குறதுக்கு எனக்கு சங்கடமா இருக்குது. நான் காயத்ரி கிட்ட சொன்னதுமா போனது போச்சு, உனக்கு ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுத்து நீ அதுக்கு பிற்பாடு விஜயபாஸ்கர் இருக்கிற அப்படி செயல்படலாம் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். எனக்கு இருக்கிற தொடர்புலயே என்னால் சொல்ல முடியும்னு சொன்னா காயத்ரிக்கு ஒரு நல்ல வக்கீல் படிச்சிருக்கிறாங்க, அந்த துறை சார்ந்த ஒரு நல்ல வேலையை வாங்கி தருவது கடமையா இருக்கணும். அதே போல அவன் சார்ந்த குடும்பத்துக்கு நம்ம உதவி செய்யணும். வாய்ப்புக்கு நன்றி.